Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி பாலக்கீரை வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு side dish recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பாலக்கீரையில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்தும் விட்டமின் சத்தும் ரொம்பவே அதிகமாகவே இருக்குங்க. இதில் இருக்கிற இரும்பு சத்து ரத்தம் ஊறுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். விட்டமின் சத்தெல்லாம் பார்த்திங்கன்னா கண் பார்வை நல்லா தெரியறதுக்கும் எலும்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த கீரையை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரும்போது உடம்புக்கு தேவையான ஒட்டுமொத்த ஊட்டச்சத்துமே அதிகமாகவே கிடைக்குங்க. இவ்வளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள கீரையை ரொம்ப டேஸ்ட்டாக செய்து கொடுத்தா யாரும் வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. வாங்க இதை எப்படி ரொம்ப டேஸ்ட்டாக அதே நேரம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு ஒரு நூறு கிராம் அளவு துவரம் பருப்பை தண்ணியில் ரெண்டுலேருந்து மூணு முறை கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் பக்கம் ஊற வச்சுருக்கிறேன். இதை பருப்பை மட்டும் தனியாக எடுத்து குக்கரில் சேர்த்துடலாம். இது கூடவே பருப்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் பெருங்காயமும் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. பருப்பு நல்லா குழையிற வரைக்கும் விசில் வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்தேன். பருப்பு நல்லா குழைவாக வெந்து வந்துடும். இப்போ வந்து ஒரு கட்டு அளவு பாலாக்கீரை எடுத்துருக்கிறேன். இதை தண்ணியில் மூணு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம டைரெக்டாக அப்படியே பொடி பொடியாக நறுக்கிட்டு சமைக்கக்கூடாதுங்க. அடியில் இருக்கிற தண்டு பகுதியெல்லாம் வேஸ்ட்டில் வரும். அதில் நிறைய சின்ன சின்ன டஸ்டெல்லாம் இருக்கும். அதனால் அடியில் இருக்கிற தண்டு பகுதியை மட்டும் லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் பொரியல் செய்கிறதா இருந்ததுனாலும் இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு செய்யும்போது பசங்க வந்து வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டுடுவாங்க. இல்லைன்னா கீரை பெரிய பீஸாக இருந்ததுன்னா தூக்கி தனியாக வச்சுருவாங்க. நல்லா நைஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அகலமான கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு மூணுலேருந்து நாலு பல் பூண்டை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், நல்லா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துக்கும் போது கீரையோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா கிரேவியும் பார்த்திங்கன்னா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் ஒன்று ரெண்டாக கீறி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி பழம் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளியோட அளவு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா லைட்டாக புளிப்பு டேஸ்ட்டு இருக்கும். அதனால் மீடியம் சைஸ் தக்காளி பழம் ஒன்றே ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சு வந்தோடனே ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடுங்க.
மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு அதே நேரம் தக்காளி வெங்காயம்லாம் நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கி வந்தோடனே நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்துட்டு அதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது கீரையோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஜஸ்ட்டு கீரையை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு வேக வச்சோன்னா கீரையோட கலரும் மாறாத, அதே நேரம் கீரையோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ கீரை வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பை ரெடி பண்ணிக்கலாம். குக்கரில் நல்லாவே விசில் போயிடுச்சு. நாலு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துருக்கிறேன். பருப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பூ மாதிரி ரொம்பவே சாஃப்டாக வெந்து வந்திருக்கணும். கரண்டியில் கலரும் போதே பாருங்கள் நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்தால் தான் இந்த கீரைக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கீரை பாருங்கள் நல்லாவே வதங்கி சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவிக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் நீங்கள் உப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். எப்பயுமே கீரை செய்யும்போது கடைசியாக கீரை நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா உப்பு சேருங்க. அப்போ தான் கரெக்டான அளவு உப்பு எவ்வளோன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். இப்போ உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு பாலக்கீரை பருப்பு கடையல் வந்து ரெடி ஆயிருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்தாலே போதும். கீரை வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வச்சு எடுத்தாலே போதும். ஆல்ரெடி நம்ம வதக்கிட்டு வேற சேர்த்துருக்குறோம். அதுலேயே கால்வாசி அளவு வெந்து வந்திருக்கோம். கீரை வெந்துருச்சான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு கையில் எடுத்து லைட்டாக நசிச்சு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நசிகிறதுக்கு வரணும். கீரை நல்லா வெந்து வந்தால் தான் குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி கொடுக்கும்போது டைஜஷன் ப்ராப்ளம் எதுவும் இல்லாமல் இருக்கும். இந்த பாலக்கீரையில் பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்தும் இரும்புச்சத்தும் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குங்க. உடம்புக்கு தேவையான எல்லா சத்துமே ரொம்பவே அதிகமாக இருக்கிறதுனால வாரத்துக்கு ரெண்டு முறை கண்டிப்பாக செய்து கொடுங்க. சூடான சாதத்தில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் விட்டு இந்த பாலக்கீரை கடையில் போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். இந்த டேஸ்டான கீரை ரெசிப்பியை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.